திருவள்ளூரில் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு மத போதகர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் V.G.ராஜேந்திரன் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள் தெரிவித்தார். திருவள்ளூர் அடுத்த பாண்டூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் இந்திரா மருத்துவக் கல்லூரி கூட்டரங்கில் கிறிஸ்துமஸ் விழா இந்திரா கல்லூரி நிர்வாக இயக்குநர் இந்திரா ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்திரா கல்வி குழும தலைவரும் திருவள்ளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான V.G.ராஜேந்திரன் கலந்து கொண்டு திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட கிறிஸ்தவ தேவாலய மத போதகர்கள், ஆய்வர்கள், பங்கு தந்தைகள், பாஸ்டர்கள் என அனைவருடனும் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாடினர். பின்னர் மத போதகர்கள், பாஸ்டர்கள் என அனைவருக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் V.G.ராஜேந்திரன் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை முதல்வர் வசந்தாமணி, மருத்துவமனை இயக்குநர் சாந்திமலர் மற்றும் கிறிஸ்தவ தேவாலய மத போதகர்கள், ஆயர்கள், பங்கு தந்தைகள், பாஸ்டர்கள் மற்றும் திமுக மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக நான் இருக்கேன். உங்க பேராதரவு, கட்சியினுடைய பேராதரவு, மக்களுடைய பேராதரவு எப்பவுமே இருந்தாலும் முக்கியமாக சிறுபான்மை மக்கள் ஒன்றிணைந்து நீங்கள் எங்களை வெற்றி பெற வைக்கிறீங்க 2021. இதே போலதான் 2026 கழகத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக, மாண்புமிகு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக. ஏன்னா அவர் சொல்றாரு, என்னுடைய மனைவி கிறிஸ்டியன் தான், நானும் பாதி கிறிஸ்டியன் தான் சொல்லக்கூடியவர் தான் அவர். ஆனா இப்ப சொல்லல, முன்னாடி 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார். இப்ப சொல்லின்னு வரவங்க வேற, அவங்கெல்லாம் அப்பவே சொன்னாங்க. மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞராக இருந்தாலும் சரி, நமது தளபதியாக இருந்தாலும் சரி, சிறுபான்மைக்கு ஒரு பாதுகாப்பான இருக்கக்கூடிய தலைவர்கள். இன்றைக்கு திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சி பணிகளை பற்றி
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.